பாகிஸ்தானை பற்றி நான் பேசியதால் காரில் சென்ற என்னை திட்டமிட்டு கொலை செய்ய சதிவேலை நடந்ததாக மதுரை ஆதீனம் பழிமேல் பழி சுமத்திய நிலையில் ஓட்டுநரின் கவனக்குறைவால் மட்டுமே இந்த விபத்து நடந்ததாக சிசிடிவி ஆதாரத்துடன் ஆதீனத்தின் புருடாவை போலீசார் அம்பலமாக்கியுள்ளனர். இந்த நிலையில் ஆதீனத்துக்கு இந்த அவமானம் தேவையா என பலரும் கேள்வி எழுப்பி விமர்சித்து வருகின்றனர்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Chennai காட்டாங்குளத்தூரில் உள்ள கல்வி நிறுவன வளாகத்தில் திருக்கைலாய பரம்பரை தர்மபுரம் ஆதீனத்தின் சர்வதேச சைவ சித்தாந்த ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் எஸ் ஆர் எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனம் இணைந்து நடத்திய அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாட்டில் மத்திய அமைச்சர் ஜே பி நட்டா, ஆளுநர் ஆர் என் ரவி, தர்மபுரம் ஆதீனம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய மதுரை ஆதீனத்தின் இருநூற்று தொன்னூற்று மூன்றாவது பீடாதிபதியான ஸ்ரீலஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகள் மாநாட்டில் கலந்து கொள்ள வந்த தன் கார் மீது உளுந்தூர்பேட்டை அருகே மற்றொரு கார் உரசி சென்ற நிலையில் இது திட்டமிட்ட சதி என்றும் தன்னை கொல்லும் நோக்கில் விபத்தை ஏற்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் பேரிகார்டை உடைத்துக் கொண்டு எதிராளிகள் காரில் வந்ததால் தான் மயக்கமடைந்து விட்டதாகவும் தொப்பி அணிந்து தாடி வைத்த ஒரு நபர் காரில் நம்பர் பிளேட் இல்லாமல் ஓட்டி வந்து மோதி உள்ளதாகவும் சரமாரியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசில் புகார் அளிக்காமல் ஆண்டவன் சிவபெருமானிடம் புகார் தந்து விட்டதாகவும் ஆதீனம் அடித்து விட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
மதுரையிலிருந்து காலையில் அஞ்சரை மணிக்கு பூஜை முடிச்சுட்டு ஆறு மணிக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தோம். உளுந்தூர்பேட்டையிலேருந்து திரும்புகிற இடத்துல நாங்கள் வந்து கொண்டு பேரடி கார்டுன்னு வச்சுருக்காங்க. அதை இடிச்சுக்கிட்டு நடுவை வந்து ஒரு இடி இடிச்சோன்னு நில குழஞ்சி போயிட்டோம். நான் அப்படி மயக்கமாக இருந்துச்சு. அப்புறம் இவர் தான் இது பார்க்கறதுக்குள்ள தொப்பி தாடி அவ்வளோதான்.
ம் புரிஞ்சு.
தொப்பி தாடின்னு யார் எல்லாருமே வைப்பாங்களா சார்?
வண்டிக்கு நம்பர் பிளேட் இல்லை.
தொப்பி தாடி.
சிசி கேமரா வச்சு அரசாங்கம் தான் கண்டுபிடிக்கணும்.
தாடி
இல்ல, தொப்பி தாடி யார் வேணா வைக்கலாமே.
சிசி கேமரா வச்சு அரசாங்கம் தான் கண்டுபிடிக்கணும்.
அது வந்து அவங்க தொப்பி தாடி யார் வேணா வைக்கலாமே.
அவ்வளோதான் சார். இதை சொல்லிட்டேன்னா நீ எதானே கேட்டீங்க. எதான் நான் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கல. நான் கம்ப்ளைண்ட் சிவபெருமான்ட்ட தான் கொடுத்தேன். ஏன்னா சிறுபான்மையினருக்கு தானே சலுகைகள். சலுகை பூரா அங்கே தான் செய்யும். அங்கே கொடுத்தா எடுக்க எடுக்காது.
இதுகுறித்து விசாரணை நடத்திய கள்ளக்குறிச்சி போலீசார் தெளிவான விளக்கம் அளித்துள்ளனர். அதில் மதுரை ஆதீனத்தை கொல்ல சதி எதுவும் நடந்ததாக தெரியவில்லை என்றும், ஆதீனம் பயணித்த கார் அதிவேகமாக சென்று சாலையை கடந்தபோது விபத்து நடந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் மதுரை ஆதீனம் சென்ற கார் அஜீஷ் நகர் பிரிவு சாலை வழியாக உளுந்தூர்பேட்டை மார்க்கத்தில் அதிவேகமாக சென்றதாகவும், அப்போது காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு சேலம் சென்னை நோக்கி சென்ற மாருதி கார் ரவுண்டானா அருகே மெதுவாக கடந்தபோது மதுரை ஆதீனத்தின் காருடைய பக்கவாட்டில் உரசியதால் இரு கார்களும் லேசான சேதமடைந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் இரு தரப்பினரும் வாக்குவாதம் செய்துவிட்டு அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு விட்டதால் முதல்கட்ட விசாரணையில் கொலை முயற்சிக்கான சதி எதுவும் இல்லை எனவும், மதுரை ஆதீனம் பயணித்த வாகனத்தின் ஓட்டுநரின் கவனக்குறைவே முழுக்க முழுக்க விபத்துக்கான காரணம் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பாக இதுவரை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் புகார்கள் கொடுக்கப்படவில்லை என்றும், இது தொடர்பாக பொய்யான தகவல்களை சமூக வலைதளங்களில் பரப்புவோர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் போலீசார் எச்சரித்துள்ளனர். இந்நிலையில் மதுரை ஆதீனத்தின் கார் ஓட்டுநர் மீது போக்குவரத்து விதிமுறைகளை மீறி அதிவேகமாகவும் அலட்சியமாகவும் அஜாக்கிரதையாகவும் காரை ஓட்டி வந்ததாக உளுந்தூர்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். தவறான தகவல்களை பரப்பி மத மோதலை தூண்டும் வகையில் பேசியதாக மதுரை ஆதீனத்தின் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க கோரியும், மதுரை ஆதீனத்தை இதுபோன்று பேச வைத்த பின்னணியில் உள்ள நபர்கள் குறித்து உரிய விசாரணை நடத்த கோரியும் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் சார்பில் மதுரை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. அனைவரின் பார்வையும் தன் மீது இருக்க வேண்டும் என்பதற்கு இணங்க மதுரை ஆதீனம் அடிக்கடி சர்ச்சை கருத்துக்களை கூறி வரும் நிலையில் தற்போது அதற்கும் ஒரு படி மேலே சென்று பாகிஸ்தான் பற்றி கூறியதால் தன்னை கொல்ல சதி திட்டம் அரங்கேற்றியுள்ளதாக தேச தலைவர்கள் ரேஞ்சுக்கு அடித்துவிட்ட நிலையில் போலீசாரின் ஆதாரப்பூர்வ அறிக்கையால் மூக்குடைப்பட்டு நிற்கும் நிலை தேவையா என நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.